இந்த மனோஜ் அவர் இறந்ததுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, இளையராஜா வந்து திருவண்ணாமலை கோயில்ல தீபம் ஏற்றி அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு வந்து வேண்டியிருக்காரு. இதை நீங்க எப்படி வந்து பாக்குறீங்க?
உயிரோடு இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு ஆதரவாக இருக்கணும், இருந்திருக்கணும்.
ஆமா.
இப்போ உயிர் போன பிறகு போயிட்டு வந்து அதை வந்து இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுமைகள். யார்? பாரதிராஜா, இளையராஜா, வைரமுத்து. இந்த மூணு பேருமே தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து தோல்வி அடைந்த நபர்கள். ரெண்டு பேருமே பெரிய ஆளுமைகள் தான். ஆனால் உங்ககிட்ட இருக்க பணத்தை வச்சு, உங்ககிட்ட இருக்க செல்வாக்கை வச்சு அந்த பிள்ளைகளை காப்பாற்ற முடியல உங்களால். அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து கேட்டினா மனைவியே வந்து பார்த்தீங்கன்னா அவரால் காப்பாற்ற முடியல. மனைவியே இப்போ தனியாக தான் இருக்கிறாங்க. ஒரு துணை நடிகைன்னு கூட சொல்லிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டு சொல்லி அதன் மூலமாக குடும்பத்தையே இழந்துட்டு நிற்கிறவர் தான் வைரமுத்து.
ம்.
அதே மாதிரி தான் அந்த குழந்தை பவதாரணி. நீங்களே சொன்னீங்க, இளையராஜாவே சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டினா, என் குழந்தைய நான் வந்து இசை இசைன்னு போய், இதில் வேற பெருமை, நான் இசை இசைன்னு போய் என் குழந்தைய வந்து நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். காதல் மனைவி தான் சார் பேரழகி, மகா பேரழகி காதல் மனைவி.
ம்.
போய் கண்ட கழுதைங்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தையே தொலைச்சிட்டு, இதை நான் வைரமுத்து மட்டும்தான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பொதுவாக தான் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன். அவளை நேசிக்காமல் விட்டுறீங்க, அப்புறம் பிள்ளைங்களை நேசிக்காமல் விட்டு அப்புறம் போய் திருவண்ணாமலை போய் நான் தீபம் ஏற்றினேன், இமயமலை போய் நான் கற்பூரம் கொளுத்தினேன், அப்புறம் என்ன கோவம் வந்துடும். வேற எதனா வேற எதனா கேள்வி கேளுங்க. இவங்க எல்லாருக்கும் எண்பது வயசு மேலே.
இந்த எண்பது வயசுலயும் இன்னும் அவங்க அந்த ஒழுக்கத்தோட இல்லையா சார்?
இல்லை சார், இருந்துதான் ஏன் சார் இல்லை
ஒரு தந்தையா வந்து பாத்தீங்கன்னா இது பாரதி ராஜாவுக்கு எந்த மாதிரி ஒரு வலியை கொடுக்குது?
சார்? உண்மையாக சொல்கிறேன், எல்லாரும் சொல்கிற மாதிரியும் நானும் கூட சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு துக்கம்தான் இது. லோ பட்ஜெட் படங்களை கூட தயாரித்து அவரு கேட்டினா வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், ஏதாவது ஒன்று கிளிக் ஆகிருக்கும்.
ம். ஆமா.
ஸோ அப்படி வாய்ப்பும் வழங்காத மகனுக்கே வாய்ப்பு வழங்காத பாரதி ராஜா அப்புறம் இப்போ வந்து கேட்டால் வந்து கதர்னா அது கண்ணீர் விட்டாருன்னா அது எல்லாருக்கும் நடக்கிறது தான் சார்.
ம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல சேகுவேரா ஜெய்சங்கர் சார் இருக்காரு. சார் சார் இப்போ ரீசெண்டாக என்னன்னா ஒரு ரொம்பவே ஒரு துக்கமான ஒரு விஷயம் தான், மனோஜ் அவர் வந்து இறந்துட்டார், பாரதி ராஜா சன்னு.
வணக்கம் கௌதம். ம்
இது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், அவர் வந்து இறப்பாரு அப்படின்ட்டு. அந்த மனோஜ் அவர் இறந்ததுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா வந்து திருவண்ணாமலை கோயிலில் தீபம் ஏற்றி அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு வந்து வேண்டியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி வந்து பார்க்குறீங்க?
ம் அவர் பண்ணாலும் பண்ணலனாலும் நம்ம வந்து இறை நம்பிக்கை வந்து இருக்கு இல்லைன்றது ஒரு விஷயம். அவர் பண்ணாலும் பண்ணலனாலும் வந்து ஆத்மா சாந்தி அடையுது சாந்தி அடையலைன்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறதில்ல.
ம்.
ஒன்று, உயிரோடு இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு ஆதரவாக இருக்கணும், இருந்திருக்கணும்.
ம். ஆமாம்.
இப்போ உயிர் போன பிறகு போயிட்டு வந்து அதை வந்து அவருடைய நம்பிக்கை, இளையராஜாவோட நம்பிக்கை, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். இந்த விஷயத்தில் நான் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் சார்.
ம்.
இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுமைகள். யார்? பாரதிராஜா, இளையராஜா, வைரமுத்து.
ஆமா.
இந்த மூணு பேருமே பண்ண தனிப்பட்ட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேருமே தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து தோல்வி அடைந்த நபர்கள்.
ம். ஓ.
தனிப்பட்ட வாழ்க்கையில்
ம்.
தனிப்பட்ட வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்ச நபர்கள்னா வந்து ஏதோ நீங்கள் வந்து எப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்கல்ல.
ஆமா.
இவர் வந்து பிள்ளையை பறி கொடுத்தவர், அவர் வந்து பொண்ணை பறி கொடுத்தவர்.
ம்.
ரெண்டு பேருமே பெரிய ஆளுமைகள் தான். ஆனால் உங்ககிட்ட இருக்க பணத்தை வச்சு, உங்ககிட்ட இருக்க செல்வாக்கை வச்சு அந்த பிள்ளைகளை காப்பாற்ற முடியல உங்களால்.
ம்.
ஒன்று. அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து கேட்டினா மனைவியே வந்து பார்த்தீங்கன்னா அவரால் காப்பாற்ற முடியல.
ம்.
மனைவியே இப்போ தனியாக தான் இருக்கிறாங்க. யார்?
யார் அது?
வைரமுத்து மனுஷன், காதல் மனைவி.
வைரமுத்து. ம். ம்.
ஆனால் ஏதோ ஒரு மூன்றாம் தர ஒரு ஒரு நடிகை வந்து, மூன்றாம் தர நடிகைன்னா நான் தரக்குறைவாக சொல்ல, சினிமாவில் சொல்கிறேன், ஒரு துணை நடிகைன்னு கூட சொல்லிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டு சொல்லி அதன் மூலமாக குடும்பத்தையே இழந்துட்டு நிற்கிறவர் தான் வைரமுத்து.
ம். ம்.
ஸோ அதனால் இந்த மூணு பேருமே வந்து கேட்டால் நீங்கள் என்ன தான் நீங்கள் ஆண்டவங்கிட்ட போய் நீங்கள் பூஜிச்சாங்களோட நான் சொல்லுவேன் கேட்டால், அருகில் உள்ள ஆன்மாக்களை நேசிக்க தெரியாத உங்களால் வந்து இறைவனை அன்றாடம் பூஜித்து என்ன பயன் நான் கேட்குறேன்.
ம். ம். ம்.
அருகில் உள்ள ஆன்மாக்களை நீங்கள் நேசி, அங்கே தான் கடவுளே இருக்கிறான். திருவண்ணாமலையா கடவுள் இருக்கிறான். இப்போ இதை பேசினா நான் நாத்திகம் பேசுகிற மாதிரி ஆகிடும். இதுதான் பல பேருக்கு பிடிக்காது.
ம்.
உடனே சங்கிகள் வந்து ஒரு பக்கம் படையெடுத்து வருவாங்க.
ம்.
நான் சொல்கிறது அது இல்லை. நீங்கள் இறைவனை வணங்குங்க, நான் வேணா சொல்ல. அருகில் இருக்கும்போது ஒருத்தனை வந்து அவனை வந்து உங்களுக்காக போய் நீங்கள் வேண்டிக்குங்க, பிரச்சனையே கிடையாது.
ம்.
பக்கத்துல இருந்துருக்கிறான், அவனுக்கு வந்து தேவையானது என்னப்பான்னு கேட்டு அவனுக்கு ஆறுதலாக ஆதரவாக ஒரு வார்த்தை செஞ்சிருந்தீங்கன்னா உயிர் போயிருக்காதுன்றது தான் உண்மை.
ஆமா.
நேரம் வந்தால் போயிடுச்சுன்றதெல்லாம் ஒரு பொதுவான வார்த்தை சார்.
ம்.
இருக்கும்போது நீங்கள் செய்யலைல்ல, இருக்கும்போது விட்டுட்டீங்க. அப்புறம் நான் திருவண்ணாமலையில் போய் தீபம் ஏற்றினேன், அங்கே போய் வந்து இமயமலையில் போய் வந்து கற்பூரம் கொளுத்துனேன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து என்ன கேட்டால் அதில் அதே மாதிரி தான் அந்த குழந்தை பவதாரணி.
ம். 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 ம்.
நீங்களே சொன்னீங்க, இளையராஜாவே சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டால், என் குழந்தைய நான் வந்து இசை இசைன்னு போய், இதில் வேற பெருமை, நான் இசை இசைன்னு போய் என் குழந்தைய வந்து நான் கவனிக்காமல் விட்டுட்டேன் சொன்னது யாரு?
ம். இளையராஜா.
இளையராஜா. நம்ம சொல்லலை.
ம்.
ஸோ அதனால் இங்கே வந்து கேட்டினா வந்து பொண்டாட்டி காதல் மனைவி விட என்ன சார் பெரிய ரதிங்க, நான் கேட்க பெரிய அழ பேரழகிங்க நான் கேட்குறேன்.
ம்.
காதல் மனைவி தான் சார் பேரழகி, மகா பேரழகி காதல் மனைவி.
ம்.
போய் கண்ட கழுதைங்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தை தொலைச்சிட்டு, இதை நான் வைரமுத்து மட்டும்தான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பொதுவாக தான் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன்.
ம். ம்.
காதல் மனைவி விட என்ன பெரிய பேரழகி நான் கேட்குறேன். நீங்கள் அவ்வளோதான் நீங்கள் நேசிக்கணும் கடைசி வரைக்கும், கட்டை வேகிற வரைக்கும் அவ்வளோதான் நேசிக்கணும்.
ஆமா.
அதை விட்டுறீங்க. இது இந்த இது மூணு பேருக்கும் பொருந்தும் நான் சொல்கிறது.
ம்.
ஏழு நான் சொல்கிறது வந்து கேட்டால் மூன்று பேருக்கும், பாரதி ராஜாக்கும் பொருந்தும், இளையராஜாக்கும் பொருந்தும், வைரமுத்துக்கும் பொருந்தும்.
வைரம்.
கட்டின காதல் மனைவியை விட என்ன சார் மிகப்பெரிய பேரழகி எவ சார் இருந்துருவாங்க?
ம்.
மகா பேரழகி மனைவி தான் மகா பேரழகி. அவளை நேசிக்காமல் விட்டுறீங்க, அப்புறம் பிள்ளைங்களை நேசிக்காமல் விட்டு அப்புறம் போய் திருவண்ணாமலை போய் நான் தீபம் ஏற்றினேன், இமயமலை போய் நான் கற்பூரம் கொளுத்தினேன், அப்புறம் என்ன கோவம் வந்துடும். வேற எதனா வேற எதனா கேள்வி கேளுங்க. கரெக்டு தானே சார் நான் சொன்னது? மூணு பேருமே இந்த விஷயத்தில் இவங்களுக்குலாம் என்ன வயசு தெரியுங்களா?
ஆமா.
இதில் என்னன்னா, இது இதில் இதையும் சேர்த்துங்க. இதில் என்ன தெரியுங்களா, இவங்க எல்லாருக்கும் எண்பது வயசுக்கு மேலே, எண்பது வயசுக்கு மேலே எல்லாருக்குமே, மூணு பேருமே எண்பது வயசுக்கு மேலே.
ம். ம். ஆமா.
அப்புறம் எப்படி இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
அடிப்படை ஒழுக்கம் வேணும் சார். எத்தனை வயசாகும், தொண்ணூறு வயசாகட்டும் நூறு வயசாகட்டும் சார்.
இந்த எண்பது வயசுலயும் இன்னும் அவங்க அந்த ஒழுக்கத்தோட இல்லையா சார்?
இல்லை சார், இருந்துதான் ஏன் சார் இல்லை ஆமான்னு சொல்லிட்டோம் வேணா.
ம்.
ஊர் பேசுதில்ல சார். ஊர் வாய மூணாலும் உல வாய மூணாலும் ஊர் வாய மூட முடியாது சொல்லுவாங்க, சும்மா சொல்லுவாங்க. ஊர் பேசுதில்ல.
ம்.
உங்களுக்கு வேண்டப்பட்டவங்கன்னா உங்களை வந்து ஐயோ உங்கள் மனம் நோகக்கூடாதுன்னு நினைப்பான். நமக்கெல்லாம் அப்படி இல்லை சார். தப்புனா தப்பு தான் சார்.
ம்.
நான் செய்தாலும், அப்பா செய்தாலும், புள்ள செய்தாலும், நான் செய்தாலும் தப்பு தப்பு தான்.
ம்.
அப்படி ஒரு இது வேணும்.
Okay sir.
நான் ஏதோ ஒன்று அப்படியே பெருமைக்காக இது பண்ணணும்ல. நாளைக்கு நான் தவறு செய்தாலும் காரி துப்போம், என்ன ஊர் முகத்தில் துப்போம் நான் தப்பு பண்ணாலும்.
ம். ஓகே.
நீங்கள் வந்து பெரிய உங்களுக்கு ஜாம்பவான், பெரிய ஆளுமை, பெரிய இது மனசுக்குள்ள இந்த எண்ணத்திலே இருக்கிறீங்க சாகிற வரைக்கும்.
ம்.
அப்படி இருக்கக்கூடாது சார். அடிப்படையில் மனுஷன் வந்து ஒழுக்கம் தவறுனா எவ்வளோ பெரிய ஆளுமையாகி எவ்வளோ பெரிய ஜாம்பவானாகி என்ன பிரயோஜனம்?
ம்.
இன்னைக்கு பேசுது இல்லை, ஏதோ ஒரு வகையில் எவனோ ஒருத்தன் பேசுகிறான்ல, எப்படி பேசுகிறான்
ம். ஒரு தந்தையா வந்து பாத்தீங்கன்னா இது பாரதி ராஜாவுக்கு எந்த மாதிரி ஒரு வலியை கொடுத்துருக்கோம்?
சார்? உண்மையாக சொல்கிறேன், எல்லாரும் சொல்கிற மாதிரியும் நானும் கூட சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு துக்கம்தான் இது. இதுலேருந்து அவர் மீண்டு வரணும். ஒன்று, இப்போ சில நாட்கள் கடந்ததுனால சில விஷயங்கள் நம்ம பேசி தான் ஆகணும் இல்லைங்களா?
ம்.
உண்மையான சில விஷயங்கள் சொல்கிறேன். நாம் வந்து பிறக்கும் போதே இறப்பு வந்து முடிவாயிடுது சார், சரிங்களா?
ம்.
எல்லாருக்கும் அதுதான். எனக்கு ஒரு நாள், உங்களுக்கு ஒரு நாள், அவருக்கு எல்லாருக்கும் ஒரு நாள் தான். பாரதி ராஜாவுக்கு ஒரு நாள், அதே மாதிரி அவர் தம்பி அவருக்கு இவருக்கு மனோஜுக்கும் ஒரு நாள்.
ம்.
ஆனால் இந்த நாட்களில் இருக்கும்போது நம்ம கடந்து போகும்போது உயிரோடு இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருக்கணும்ல.
ஆமா.
இப்போது நீங்கள் வந்து என் ரத்த உறவு கிடையாது, என் உடன் பிறந்தவர் கிடையாது, நீங்கள் வேற ஒரு நபர் தான், நான் வேறு தான்.
ம். ம்.
ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பரஸ்பரம் பழகுறோம்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு கஷ்டங்களை பகிர்ந்துக்கிற அளவுக்காவது.
ம்.
இப்போ என் பேக்கெட்லேருந்து நான் உங்களுக்கு அள்ளி கொடுத்துட முடியாது, உங்கள் பேக்கெட்லேருந்து நீங்கள் எனக்கு அள்ளி கொடுக்க முடியாது.
ம்.
இங்கே என்ன பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்துது.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் ஒரு எனக்கு வந்து சில இழப்பு இருக்குது, இல்லை ஒரு துயரம் துக்கம் இருக்குது, ஒரு சோகம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு வருத்தம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னு வச்சுங்களேன்.
ம்.
நீங்கள் ஒரு வந்து ஆறுதலாக நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டு ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதுவே பெயின் ரிலீஃப். நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ஆமா. ம்.
இப்போது இங்கே என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் பேசும்போது சொல்கிறாங்க, அவருக்கு மன அழுத்தம் இருந்து, மன உளைச்சல் இருந்தார், அவருக்கு நிறைய க கஷ்டங்கள் இருந்து, அவர் வெளியில் சொல்ல முடியாமல் துக்கங்களை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாரு, யார் தம்பி ஒரு மனோஜ் இருக்கு அப்படின்லாம் எல்லாம் சொல்கிறாங்கல்ல.
ம். ம்.
நான் கேட்குறேன், இவ்வளோ பேர் எல்லாரும் சொல்கிறேன். நான் சொல்கிறது கேட்டால் வந்து பாரதி ராஜா கிட்ட அப்புறம் வரும்.
இவ்வளோ வெளிநபர் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் சொல்லுங்க கேட்டால் அவருக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாவது வாங்கி தந்தீங்களா நீங்கள்?
ம்.
நான் சொல்ல பணம் காசு தர வேணாம் சார்.
ம்.
நீங்கள் இவ்வளோ பேர் பேசக்கூடியவங்க வந்து கேட்டினா வந்து யாராவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய துக்கத்தையாவது துயரத்தையாவது நீங்கள் பகிர்ந்துக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு சேனலில் வந்து பேசும்போது தெரியுது சார் அவர் எவ்வளோ மன அழுத்தம் இரு இருந்திருக்குன்னு தெரியுது.
ம். ம். ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து ஆதர ஆதரவாக பேசுகிறாங்க இல்லையா, அவங்கள யாராவது ஒருத்தர் வந்து வந்து நான் வந்து நான் தான் நண்பன், நெருங்கிய நண்பன், நான் வந்து அவருடைய கஷ்டத்தெல்லாம் கேட்டு நான் அவனுக்கு இந்த ஆறுதல் நான் சொன்னேன் அப்படின்னு இது வரைக்கும் ஒருத்தர் கூட வரவே சொல்லவே இல்லை.
ம். ம்.
இப்போது ஆறுதல் சொல்லக்கூடிய அத்தனை பேருமே இன்னைக்கு பாரதி ராஜாவுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவங்க சரி, அவருடைய இந்த சேனல்களில் வந்து பேசுகிறாங்க இல்லையா, அவங்கள கூட வந்து கேட்டால் நான் தான் நெருங்கிய நண்பன் மனோஜ்க்கு, என்கிட்ட வந்து பல விஷயங்களை வந்து அவர் ஷேர் பண்ணார், நான் அவருக்கு ஆறுதலாக நான் இதெல்லாம் நான் சொன்னேன், இல்லை நான் அவருக்கு வந்து சில ஆப்பர்ச்சுனிட்டிகளை நான் தேடி வாங்கி கொடுத்தேன், ஆனால் அவரால் சைன் ஆகலை அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா?
ம். ஆமா. ம். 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 ம்.
சொல்லவே இல்லை. இன்றைக்கி எல்லாரும் நான் சொல்ல கேட்டேன்னா பாரதி ராஜாவுக்கு அது எவ்வளோ பெரிய துக்கமாக இருக்கும் துக்கமாக இருக்கும் துக்கமாக இருக்கும்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்கிறது கேட்டேன்னா பாரதி ராஜா எங்கேயாவது வந்து கேட்டேன்னா நான் என் மகனுக்கு நான் வந்து இயக்குனர் இல்லை, நான் சினிமாவில் இல்லை, சினிமாவில் ஒரு ஒரு வாய்ப்பு வருது சார், வாய்ப்பு ஏற்படுத்தி தரார் சார்.
ம். ம்.
வாய்ப்புன்னு சொல்கிறத விட கேட்டேன்னா சினிமாவில் நடிக்க வைக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ நடிக்க வைக்கிறார்.
நோ.
ஆனால் அந்த படம் வந்து கிளிக் ஆகலை, அதுக்கு பல விமர்சனம். இன்னைக்கு டேட்டுக்கு தாஜ்மஹால் விமர்சனம் பண்ணால் கூட பண்ணலாம். ஏன்னு கேட்டால் முழுக்க முழுக்க அந்த படமே வந்து நம் மண்ணுக்கேற்ற மண் வாசனை சொல்லுவாங்கள்ல, பாரதி ராஜா வந்து மிகப்பெரிய ஜாம்பவான், மிகப்பெரிய ஆளுமை,
ம். ஆமா. ம்.
இயக்குனர் சிகரம். ஆனால் அவர் எடுத்த படங்கள்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா மண் வாசனை இருக்கும், தமிழ்நாட்டுக்கே உள்ள மண் வாசனை, கிராமிய மண் வாசனை இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆந்திர மண் வாசனை இருக்கும் தாஜ்மஹால் பார்த்தீங்கன்னா, இல்லை வட இந்திய மண் வாசனை இருக்கும்.
ம். ஆமா. ம்.
ஆனால் அதுக்காக நீங்கள் என்ன அவர் இயக்குனர் அவர் இல்லைங்க, அவர் தயாரிப்பாளர் என்ன வேணா நீங்கள் காரணம் சொல்லலாம். ஆனால் பாரதி ராஜா படம், பாரதி ராஜா மகன், அங்கே தமிழ்நாட்டோட மண் வாசனை இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
தாஜ்மஹால் அது இருக்காது.
ம்.
முழுக்க முழுக்க அது இருக்கிற ஹீரோயினாக இருக்கட்டும், வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே வந்து நீங்கள் பிரம்மாண்ட படைப்புன்னு காட்டலாம்.
ம்.
வந்து மற்ற விஷயங்கள் டெக்னி டெக்னிக்கலாக நீங்கள் வந்து ப படம் இப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் வந்து பாரதி ராஜா படம் எதுவுமே வந்து கேட்டால் தொழில்நுட்பத்தை பேசவே கிடையாது.
ம். ம்.
முழுக்க முழுக்க கிராமிய மண் வாசனை தான் பேசியிருக்கோம் பல படங்கள் சொல்ல முடியும்.
ஆமா.
அதனால் அந்த டைமில் வந்து கேட்டால் ஒரு நடிப்பில் சில ஏற்பாடுகள் செஞ்சார், அது தோல் தோற்று போயிடுச்சு. ஆனால் மிகப்பெரிய இயக்குனர் தொடர்ச்சியாக ஒரு படத்தில் வந்து கேட்டால் அவரை இவரை பயன்படுத்தியிருந்தாலே, நான் சொல்கிறது டி ராஜேந்தர் மாதிரி ஒரு உதாரணம் தான் நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம். ம்.
டி ராஜேந்தர் வந்து கேட்டால் சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்ல நான் வந்து கையிலே கொடுத்துருப்பார் ஒரு படத்தில்.
ம்.
அந்த சின்ன குழந்தை எடுத்து அந்த கேமராவில் ஷூட் பண்ணுற மாதிரி கூட கேமராவை கையில் கொடுத்துருப்பார் சிம்பு குழந்தையா இருக்கும்போது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா பரவாயில்ல. ஒரு இயக்குனர் துறையில் கூட நீங்கள் வந்து அவர் கூடவே வச்சிருந்தாருன்னா கூட பெரிய இயக்குனராக இருக்கலாம்.
ம்.
சரி, அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலை கேட்டிங்கன்னா இவருடைய வளர்ச்சி யார், பாரதி ராஜாவோட வளர்ச்சியே கூட வந்து ஒரு உயரத்தில் இருக்கிற ஒரு இயக்குனர் அவருடைய மகன் வந்து கேட்குறான்னு கேட்டிங்கன்னா நம்ம கூப்பிட்டோம்னா வந்து நம்ம வந்து அசிஸ்டண்ட்டாக நம்ம பயன்படுத்தினா நம்ம சில வார்த்தைகள் சொல்ல வேண்டியிருக்கும்.
ம்.
ஏன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் எப்படி நடத்துவாங்க உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஏ போடா வாடா, இப்போ வெற்றிமாறன் பேசுறதை பார்க்கலையா? ஸ்டேஜ் டே வந்து கேட்டினா வந்து இணை துணை இயக்குநர்களை எப்படி பேசினாரு, அது மாதிரி வந்து இன்னும் ஆன் the ஸ்பா ஸ்பாட்டில் வந்து இப்போ இருக்கிற பெரிய இயக்குநர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, மிஷ்கின் இந்த மாதிரி போன்ற இயக்குநர்கள்லாம் இருக்கலாம்.
ம். ம்.
அவங்களாம் துணை இயக்குநர்களை எப்படி நடத்துவாங்கன்றது ஒன்று இருக்குது. ஆன் the ஸ்பாட்டில் நான் சொல்கிறேன்.
ம்.
மற்றபடி அவங்க வெல்ஃபேர் பார்த்துக்கிறாங்கன்றதெல்லாம் வேறு, சம்பளம் கொடுக்குறாங்க, வெல்ஃபேர் பார்த்துக்கிறாங்க, நிலம் கொடுக்குறாங்க, கழனி கொடுக்குறாங்க, அதெல்லாம் வேற.
ம். ம்.
ஆனால் அங்கே நடத்தக்கூடிய விதம் இருக்கு இல்லையா, அந்த அந்த ஸ்பாட்டில் வந்து கேட்டால் பெரிய இயக்குனருடைய மகன் போது கேட்டால் அவனை வந்து ரொம்ப என்ன சொன்ன ஒரு டெக்காரம் வந்து ரொம்ப ஒரு அலமாரியில் வச்சு பார்க்கக்கூடிய பொருட்கள் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
அங்கே வந்து கடுமையான வேலைகள் வாங்க முடியாது.
ஆமா.
அந்த துணை இயக்குனர் நடத்துறதுன்னு ஒரு விதம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நடத்த முடியாது.
ம். ம்.
அதனால கூட வாய்ப்புகள் தவற விட்டுருக்கலாம். அல்லது கேட்டால் உங்கள் அப்பா கிட்ட வந்து நான் கால் கடுக்கு காத்திருந்து இப்போ நான் இன்னைக்கு சுயமாக முன்னேறி வந்திருக்கிறேன், இப்போ நீ வந்து என்கிட்ட வாய்ப்பு கேட்கறியான்னு சொல்லி கூட வாய்ப்பு மறுத்துருக்கலாம்.
ம். ஓகே.
ஏன்னா இவங்க நடந்துக்கிற விதம் இருக்குல்ல. இப்போ மற்ற இயக்குநர்களை சொல்லும்போது வெற்றிமாறன், மிஷ்கின், இன்னும் பல சங்கர், இந்த மாதிரி பிரம்மாண்ட இயக்குநர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா.
ம். ம்.
அந்த இயக்குனர்லாம் வந்து நீங்கள் ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது கேட்டால் பாரதி ராஜாலாம் ரொம்ப எக்ஸசிவாக நடந்திருப்பார் அவருடைய பேரில். ஏன்னா அடிப்பார்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
ஆமா.
நடிகர் நடிகைகளே வந்து அடிச்சு வேலை வாங்கக்கூடிய கேரக்டர்னா பாலச்சந்தர், பாரதி ராஜா இவங்கெல்லாம் வந்து நடிகர்களே அடிச்சு வேலை வாங்குறவங்க.
ம். ஓகே. ம்.
ஸோ அதனால வந்து கேட்டினா வந்து அந்த அப்படி இருக்கிற சூழ்நிலை ஒரு எத்தனை பேர் வந்து அவர்கிட்ட கஷ்டப்பட்டு கூட வந்து வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கலாம். இல்லை பல துணை இயக்குநர்கள் வந்து கேட்டினா அவங்க சைன் ஆகாமல் கூட போயிருக்கலாம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது எதுக்குப்பா அவர் மகனை கூட்டின்னு வந்து நம்ம வாய்ப்பு தரணும் கூட வாய்ப்பு மறுத்துருக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி தயாரிப்பாளர்களும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாய்ப்பு வந்து அவர் தான் வந்து சொந்த ப்ரொடக்ஷனை வச்சிருக்கிறாரு. இப்போ கருத்தம்மாலாம் வந்து ஓன் ப்ரொடக்ஷன் யாருக்கு, இவருக்கு நம்ம பாரதி ராஜா.
ம். ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சொந்தமாக ஒரு தயாரிப்பு கம்பெனி இருக்கும்போது நம்மகிட்ட ஏன் வரணும்னு சொல்லி கூட தவிர்த்துடலாம்.
ம். ம்.
அப்போது பாரதி ராஜா என்ன செஞ்சுக்கலாம், ரிஸ்க் எடுத்துருக்கலாம்.
ம்.
ஒரு ரெண்டு மூணு படங்கள், ஒரு நான்கு படங்கள், ஐந்து படங்கள் வந்து தயாரித்து, லோ பட்ஜெட் படங்களை கூட தயாரித்து அவர்கிட்டனா வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்.
ம். ம்.
ஏதாவது ஒன்று கிளிக் ஆகிருக்கும்.
ஆமா.
ஸோ அப்படி வாய்ப்பும் வழங்காத மகனுக்கே வாய்ப்பு வழங்காத பாரதி ராஜா அப்புறம் இப்போ வந்து கேட்டால் வந்து கதர்னா அது கண்ணீர் விட்டாருன்னா அது எல்லாருக்கும் நடக்கிறது தான் சார்,
ம். ம். ம்.
எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஒரு மகன் இழந்துட்டா வந்து தகப்பன் வந்து கதறதுன்றது இயல்பானது தான், சரிங்களா?
ம்.
அப்படின்னா நடக்கக்கூடாதுன்னு கேட்டால் நடக்குது. இப்போ கேட்டால் இன்னைக்கு உலகத்தில் வேற எங்கேயுமே நடக்கவே இல்லையா, எங்கேயோ ஒரு மூலை நடக்குது. ஒரு பிரபலமானவர்ன்றதுனால தெரிய வருது.
தெரியுது. ஆ.
ஒரு பிரபலமான ஒரு எண்பது வயதில் வந்து ஒருத்தர் வந்து மகனை இழக்கிறாருன்னு கேட்டால் அது மாதிரி இது மாதிரி பல மரணங்கள் நடந்திருக்கு.
ம். இப்ப இது இல்லாம
ஆனால் இதில் என்னன்னா, ஒரு நான் இங்கே தான் சொல்ல வரேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆதரவாக இருக்கணும் குடும்பங்கள் வந்து ஒரு ஆதரவாக இருக்கணும்.
ம். ம்.
கடைசி காலத்தில் வந்து மகன் வந்து ஆதரவாக இருக்கணும், அப்பாவுக்கு ஆதரவாக இருக்கணும்.
ம்.
அதே சமயத்தில் அப்பாவை வந்து அப்பா இந்த முதல்ல குடும்பங்களே ஒன்றா இருக்கணும் முதல்.
ம்.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கேட்டேன்னா, இப்போ மனோஜ் தம்பி இறக்கும்போது கூட பாரதி ராஜா வந்து தனியாக தான் இருக்கிறாரு.
ம்.
இவர் தம்பி வந்து தனியாக கண மனைவி பிள்ளைகளோட தனியாக இருக்கிறாரு மனோஜ்.
சரி. ம்.
பாரதி ராஜா வந்து கேட்டோன்னா அவர் வந்து தனியாக இருக்கிறாரு, அவங்க மனைவியும் தனியாக இருக்கிறாங்க.
ஓகே.
யார் பாரதி ராஜாவோட மனைவியும் தனியாக தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி தகவல் இருக்குது.
ம். ம்.
நான் கொச்சப்படுத்தணுன்றதுக்காக சொல்ல, எந்த சூழ்நிலையிலும் சார் முதல்ல ஏதோ ஒரு கேள்வி கேட்க வந்தீங்க சொல்லிட்டு கேட்டுரு.
ம். ஆமா. இல்ல என்னன்னா, இப்போ அவருக்கு வந்து இந்த மன அழுத்தம் இருந்ததுன்னு வந்து சொல்றாங்க எல்லாருமே.
ம்.
இந்த மன அழுத்தம் வந்து இவரு திரைத்துறையில வந்து ஜெயிக்க முடியல அப்படின்றதுனால மட்டுமா? இல்ல அவருக்கு ஃபேமிலி ரீதியாவும் வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கா?